வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராக பத்திரிகையாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. சோசியல் மீடியாவில் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, மேடையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கு, மேடைக்கு கீழே அந்த எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த 14 பத்திரிகையாளர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டுட்டேன். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அப்படிங்கிற வெங்காயத்துடைய முதல் லேயர் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. நேற்று நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் தீர்மானம் என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு தொடர்ந்து பத்திரிகையாளர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் அண்ணாமலை பேசிக்கிட்டே இருக்காரு, அதனால அண்ணாமலைக்கு பத்திரிகையாளர்கள் சார்பாக கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை பற்றிய செய்திகளையும் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பையும் புறக்கணிக்கணும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீடியாக்களும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. மூணாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து அண்ணாமலை மீது எடுக்கணும். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை மோசமாக பேசிக்கிட்டு இருக்காரு, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நாலாவது தீர்மானம், நிபந்தனையற்ற மன்னிப்பு அண்ணாமலை கேட்கணும் அப்படின்னு இந்த 4 தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. நம்ம கீழே இருந்தே வரலாம். எனது அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணுமா? இப்பதான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. அதையும் மீறி அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து காமெடியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் நிறைய பேர் இப்ப கலாய்ச்சிக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையுடைய செய்தி மற்றும் செய்தியாளர் சந்திப்பை புறக்கணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல, ஹிந்து குழுமத்துடைய n.ram இருக்கார்ல, அவரு இதை தான் பேசியிருக்காரு. nakkeeran gopal இருக்கார்ல, அவரு என்னுடைய நக்கீரன் பத்திரிகையில இனி அண்ணாமலை பற்றிய செய்திகளை நான் வந்து போட மாட்டேன், அண்ணாமலையை நான் வந்து பைக்காட் பண்ண போறேன், நக்கீரன் பைக்காட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் அறிவிச்சிருக்காரு. இப்போ ஹிந்து குழுமத்துடைய முக்கியமான ஒரு பங்குதாரராக இருக்கக்கூடிய malini parthasarathy இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த 14 பத்திரிகையாளர்களுக்கு பலார்னு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில ஒரு ட்விட்டர் பதிவு வந்து போட்டிருக்காங்க. ஹிந்து குழுமத்துடைய முக்கிய பங்குதாரராக சில விஷயங்களை நான் வந்து தெளிவுபடுத்த வந்து விரும்புகிறேன். அண்ணாமலையை பற்றி இப்போ அந்த 14 பேர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கல்ல, அண்ணாமலை மீதான அட்டாக்கு, அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை பைக்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் எந்த ஒரு ரெப்யூட்டட் நியூஸ் ஆர்கனைசேஷனும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, அன்அக்செப்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி அண்ணாமலையை புறக்கணிச்சா பைக்காட் பண்ணா அது right to freedom of expression இருக்கு பார்த்தீங்களா, அதனை மீறக்கூடிய செயலாக வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு malini parthasarathy அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து சொல்றதுதான் மிகப்பெரிய ஒரு பதிலடி. என்னன்னா, அண்ணாமலைக்கு எதிராக இந்த பொங்கு பொங்குறாங்கள இந்த பத்திரிகையாளர்கள் மதுரை காவல்துறை வந்து தினமலர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக? அயோத்தியில ராமர் கோவில் வந்து திறக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதனை திமுக அரசாங்கம் பொது இடங்கள்ல நேரலையில் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராமருடைய பேர்ல அன்னதானமோ ராமர் பேர்ல பஜனையோ இதுக்கு வந்து தடை வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்னு தினமலர் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டாங்க.
தினமலர் இந்த செய்தியை வெளியிட்டதுக்கு இப்போ மதுரை காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தினமலருடைய அந்த எடிட்டரு பப்ளிஷர் மீது இப்போ வந்து வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. malini parthasarathy என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு பொங்குறாங்களே இந்த 14 பத்திரிகையாளர்கள், வழக்கு பதிவு, தினமலரும் ஒரு பத்திரிகை தானே, அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணதுக்கு எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல, இதுதான் பெரிய காமெடி அப்படின்னு சொல்லிட்டு malini parthasarathy அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க தான் பத்திரிகையாளர்களுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க இவங்க. இவங்க சொல்றதை கேட்டா அது கருத்து சுதந்திரத்திற்கே பாதுகாப்பு இல்லாதது, கருத்து சுதந்திரத்துக்கே பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு malini parthasarathy அவர்கள், ஹிந்து குழுமத்துடைய மிக முக்கியமான பங்குதாரராக இருக்கக்கூடிய அவங்க இப்ப ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இந்த பத்திரிகையாளர்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.